கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏன் என்னோட வாழ்க்கையில எவ்வளோ ஒரு பாடுகள், எவ்வளோ ஒரு வேதனைகள், இவ்வளோ ஒரு அவமானத்தின் பள்ளத்தாக்குகள் என்று யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். வேத வசனம் சொல்லுகிறது, இவ்வளவு நாள் நம்ம பட்ட பாடுகளுக்கு ஈடே கொடுக்க முடியாத அளவுக்கு பல ஆசீர்வாதங்களோ பல மகிமையான காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில நடக்கும் என்று வேதத்துல கூட ஒரு மனிதர் இருக்கிறார். யோபு ஆஹ் தன்னுடைய ஆஸ்திகளை இழந்து, அவர் மிகப்பெரிய சீமான். ஆனா அவர் தன்னுடைய ஆஸ்திகளை இழக்கிறார், தன்னுடைய பிள்ளைங்களை இழக்கிறார், தன்னுடைய நிலங்களை இழக்கிறார், சரீர சுகபலத்தை இழக்கிறார், கூட உதவியாக இருந்த மனைவியை இழந்து போகிறார். அந்த மனைவியும் அவளை விட்டு தூரம் போகிற ஒரு காரியமா இருக்கிறது. நண்பர்கள் ஆறுதலா இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் யோபு வேதனைப்படுத்துகிற ஒரு மனிதர்களாய் காணப்பட்டாங்க. இன்னைக்கு அதே போல வேதனையின் மத்தியில இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பெரிய மகிமை வெளிப்பட போகிறது என்று. யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து என்ன பண்ணதுனே தெரியலன்னு யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனா அவர் பட்ட பாடுகளுக்கு தேவன் மேல வைத்த அந்த நம்பிக்கையின் நிமித்தமாக அவர் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எல்லாவற்றையும் ஒன்னா இல்லை, எல்லாத்தையும் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொண்டார் என்று. மனைவியை திரும்ப வருகிறார்கள், அதே போல பிள்ளைங்க கிடைக்கிறாங்க, அதே போல வீடுகள் ஆஸ்திகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிறார். அவர் வெளிப்பட்ட முந்தின சீரை பார்க்கிலும் பிந்தின வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருந்தது. இன்னைக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகிறார். பாடுகளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கை ஒரு செழிப்புள்ள வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போகிறார். அவருடைய மகிமை வெளிப்படும் நாள் ரொம்ப சீக்கிரத்துல இருக்கிறது. பாடுகளை கண்டு ஒருபோதும் சோர்ந்து போகாதபடி இந்த பாடுகள் இனி அவருடைய மகிமை நம்ம வாழ்க்கையில வெளிப்பட போகிறது என்று அதை சந்தோஷமா எண்ணுங்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.